வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எல்லா மக்களும் குறை நீங்கி வாழ எம்பெருமான் முருகனை வேண்டிக் கொள்கிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னிமலை முருகன் கோவில் தல வரலாறு. இந்த சென்னிமலை முருகன் கோயிலோட மூலவர் பாலதண்டாயுதபாணி. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, ஈரோடுலேருந்து பெருந்துறை போகிற சாலையில் இது அமைஞ்சிருக்கு. ஈரோடுலேருந்து சுமார் ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பெருந்துறையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கோ கோயிலுக்கு போய் சேர முடியும். சில பேர் வந்து ரயில் வண்டியில் போகணுன்னு ஆசைப்பட்ட பட்டவங்க ஈங்கூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் சென்னிமலை போய் சேர்ந்துடலாம். இந்த மலை வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது திருப்படிகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. அதோடு இல்லாமல் வாகனங்களும் மலைக்கு மேலே செல்லக்கூடிய பாதை வசதியும் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இது ஒரு சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் போகிற மாதிரி இருக்கும். இப்போ சில பேர் படிய மலையை படியேற முடியாதவங்க அப்படி இருக்கவங்களுக்கு இந்த கோயில் நிர்வாகமே பஸ் வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு பஸ்ஸு மலைக்கு மேலேயும் அடிவாரத்துக்கும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதையும் பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே மு முருகப்பெருமான் இந்த பாலதண்டாயுதபாணி வடிவில் இருக்கிறவங்க ஒரு குழந்தை குழந்தை வந்து பொதுவாக எதுக்கு எடுத்தாலும் சில டைம் கோவப்பட்டாலும் குழந்தை மனசு டக்குன்னு மனசு ஆறிடும். நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த தெய்வந்தான் பொதுவாக எங்கே எங்கேயுமே இருக்கிற முருகன் கோயிலெலாம். முருகன்னா பாலதண்டாயுதபாணி வடிவில் இருக்கிற எல்லா கோயில்லையும் கேட்ட உடனே குழந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவார். நம்ம தல வரலாறுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு நம்ம பார்த்துருவோம். இந்த கோயில் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் இது. இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இந்த விஜயலாய சோழன் அவரோட அவருக்கு வந்து ஒரு தோஷம் இருந்தது, பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லிட்டு. அதை நீங்கிறதுக்கு அவரும் நிறைய கோயிலுக்கெல்லாம் போய் அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்தார். ஆனால் எங்கேயுமே அது சரியாகலைன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கமாக போயிட்டுருக்கும்போது இந்த ஒரு சின்ன மலை மேலே ஒரு கோயில் இருக்கிறத பார்த்துட்டு அந்த கோயிலை போய் நம்ம பா வழிபட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு அவர் பரிவாரத்தோடு அவர் வந்திருக்கார் கோயிலுக்கு. வந்து பார்க்கும்போது அது முருகர் கோயில்னு சொல்கிறாங்க. அந்த முருகர் கோயில் வந்த வந்தவர் வழிபாடு செஞ்சார். இந்த வழிபாட்டுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, முருகனே அர்ச்சகராக வந்து தன்னைத்தானே பூஜித்து தன்னைத்தானே பூஜித்துனா முருகனையும் முருக முருகனே வந்து ஒரு பூசாரியாக வந்து முருகனையே வந்து வழிபாடு பண்ணி அவருக்கு பிரசாதம் கொடுக்குறாரு விஜயலாய சோழனுக்கு.
இதனால் என்ன ஆச்சுன்னா அவருக்கு இருந்த தோஷம் நீங்கி போச்சு. அதுக்கு அடுத்தது அருணகிரிநாதர் இங்கே வந்து சென்னிமலையில் வந்து ஒரு ஐந்து பாடல் பாடியிருக்கார். இது வந்து ஒரு அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம்னு சொல்கிறாங்க. அதோட கந்த சஷ்டி கவசம் இங்கே தான் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாமாங்க தீர்த்தம் இந்த மலையிலேருந்து பொங்குதாமா தென்புறத்தில். மற்ற முருகன் தலத்தில் இல்லாத ஒரு சிறப்பு இதில் என்னென்னா, தினமும் அபிஷேகத்துக்கு வந்து அபிஷேக பொருள் எல்லாத்தையுமே இந்த காளை மாடுகள் வழியாக கொண்டுட்டு வராங்க மேலே. அதுவும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகளையும் அந்த மாடு வந்து ஏறி தான் வந்து அந்த பொருளை கொண்டு வருது. இதுதான் வந்து தொன்று தொட்டு அங்கே நடந்து வர ஒரு பழக்கமாகவே இருக்குது. அதோட நம்ம முருகனோட சிறப்பை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வந்து ஒரு வார்த்தையில் அதை சுருக்கிட முடியாது. இந்த தலத்தில் ஒரு சில தனி சிறப்புன்னு சொல்கிறது இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே பக்தர்கள் வந்து சுபகாரியங்களுக்கு மூலவர்கிட்ட வந்து சிரசு பூ வாக்கு கேட்பாங்க. அதன்படியே அவங்க வந்து செயல்படுவாங்க. அந்த வாக்கு கேட்டு அந்த வாக்குப்படியே அவங்க செயல்படுவாங்க. இங்கே வந்து இந்த செங்கத்துறை பூசாரியார், வேட்டுவப்பாளையம் பூசாரியார், அப்புறம் சரவண முனிவர், இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணி இறை காட்சி பெற்று முக்தி அடைஞ்ச ஒரு அருமையான தலம் இது. இங்கே மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுற தயிர் வந்து புளிக்காது. அந்த த அபிஷேகம் பண்ண பொதுவாகவே கோயிலில் கர்ப்பகிரகத்தில் இருக்கிற விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுறத அதை வந்து பொதுவாக மக்கள் எடுத்து அருந்துறதும் இல்லை தலையில் தெளிச்சிக்கிறது, இந்த மாதிரி வெவ்வேறு வகையில் செய்வாங்க. ஆனால் இந்த மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுற அந்த தயிர் அது வந்து புளிக்காது. இதுதான் வந்து ஐதீகம். இந்த மூலவர் சன்னதிக்கு மேலே, குறிப்பாக மூலவரோட விமானத்துக்கு மேலே இந்த காக்காலாம் பறக்கவே பறக்காது. இது வந்து சான்றோர் வாக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போனப்போ அந்த மாதிரி பார்த்ததில்ல. இதுக்காகவே பா உட்காந்து பார்த்தோம், ஏதாவது நடக்குதா அந்த மாதிரி, இது உண்மைதானான்னு பார்க்கும்போது எங்கள் கண்ணில் அப்படி எதுவுமே படலை. இந்த சென்னிமலை முருகன் கோயிலோட தல வரலாறுக்கு இப்போ வருவோம். பண்டைய காலத்தில் அனந்தன் என்ற நாகார்ஜுனுக்கும் வாயுதேவனுக்கும் பல பரிச்சை சண்டை நடந்தது. இந்த சண்டையில் அனந்தன் மகாமேரு பர்வதத்தை, மகாமேரு மலையை அதாவது அதை வந்து கட்டி பிடிச்சி கொண்டு இருக்க வாயுதேவன் என்ன பண்ணார்னா, வாயு வந்து கடுமையாக வீசுகிறாரு அனந்தன் மேலே. இதில் அனந்தனோட பிடியிலிருந்து மேருமலையை அவர் வந்து விடுவிக்க முயற்சி பண்ணுறாரு. அதிகமாக ஃபோர்ஸாக கா காற்றை அவர் மேலே ஊதி.
அப்போ இந்த காற்று ஊதுன அந்த ஃபோர்ஸானது அந்த மேருமலையோட சிகர பகுதி வந்து அது உடஞ்சி அது பூந்துறைன்ற ஒரு நாட்டில் விழுந்தது. அந்த சிரசு பகுதியை தான் இன்னொரு சில பேரில் அதை அழைக்கிறாங்க. அது என்னென்னா சிரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி, அப்புறம் இன்றைக்கி நம்ம வழக்கத்தில் வச்சுருக்கிற சென்னிமலை. சரி, இப்போ மலை உருவாயிடுச்சுன்னு பார்க்குறோம். இப்போது அந்த மலைக்கு மேலே தண்டாயுதபாணி ஆண்டவர் எப்படி வந்தார் அப்படின்றத இப்போ அடுத்தது பார்ப்போம். சென்னிமலைக்கு ஒரு மூணு மைல் தூரத்தில் நொய்யல் ஆறு இருக்குது. நொய்யல் ஆறோட க கரையில் கொடுமணல்ன்ற ஒரு கிராமமும் இருக்குது. இது வந்து ஒரு காலத்தில் ஒரு பெரிய நகராக இருந்த மாதிரியும் இது ஒரு சிற்றரசுக்கு ஆட்பட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த நகரில் ஒரு பண்ணையார் ஒருத்தர் இருந்தார். அவரோட பண்ணையில் ஒரு நூற்றுக்கணக்கான பசுக்கள் வந்து வளர்ந்து வந்து இருந்திருக்கு. அதில் ஒரு அதிக பால் கொடுக்கக்கூடிய ஒரு பசு எதுனா காராம்பசு. அதுவும் அந்த கூட்டத்தில் ஒரு பசுவாக இருந்திருக்கு. தினமும் வந்து அவரோட பசுக்களை மேய்க்கிறதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க. அந்த ஆட்கள் வந்து டெய்லி வந்து அந்த பசுக்களை கூட்டுட்டு காட்டு பகுதிக்கு போயிட்டு அந்த மாடு மேய்ச்சிட்டு திருப்பி ஓட்டிகிட்டு வருவாங்க. ஓட்டிகிட்டு வரும்போது இப்போ அந்த காலத்தில் இன்றைக்கி இருக்கிற கயிறு மாதிரிலாம் போட்டு இல்லாமல் ஒரு ஒரு கும்பலாக ஒரு ஒரு கிடை மாடுன்னு சொல்லுவாங்க வந்து அந்த மாதிரி கும்பலாக வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கும்பலாக ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஓட்டிகிட்டு வரும்போது இந்த காராம்பசு மட்டும் பாலில் சொரியிற அந்த அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. பாலே வரமாட்டேங்குது ஒரு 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 குறிப்பிட்ட நாளில். காராம்பசு அதிகமாக பால் கொடுக்கக்கூடிய ஒரு பசு, ஆனால் அது வந்து பாலே கொடுக்க மாட்டேங்குது. மற்ற பசுலாம் மற்ற நாட்டு நாட்டு மாட்டு இனங்கள்லாம் ஓரளவுக்கு பசு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து அந்த பண்ணையார் யோசிக்கிறார், எதனால் இது கொடுக்க மாட்டேங்குது, ஆனால் இதை கண்டிப்பாக நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும். ஏன்னா அவருக்கு சந்தேகம் முதல்ல யார் மேலே வரும்னா கூட அந்த பசு ஓட்டிகிட்டு போகிறாங்களோ அவங்க மேலே தான் வரும். அதனால் அதை கண்காணிக்கிறார். கண்காணிக்கும் போது பசு மேய்க்கிறவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்றது கண்டுபிடிச்சிடுறாரு. அது என்னென்னா, இது போயிட்டு ஒரு இடத்துல நிற்கிது. அங்கே அது பால் தன்னால் சுரக்குது, தரையில் ஊற்றுது பால். கொஞ்ச நேரம் தரையில் ஊற்றிட்டு அப்புறமா வந்துடுது. இது ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இப்படி பண்ணுது, ரெண்டு நாள் மட்டும் கொஞ்ச நாள் வாட்ச் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது இது ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றத அந்த பண்ணையார் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த தோண்டுங்கன்னு சொல்கிறாரு. தோண்டும் போது அங்கே ஒரு முகப்பொலிவோட உடல் நல்ல உடல் வாக அழகான ஒரு சிலை வந்து கிடைக்கிது. அது என்ன சிலைன்னா அதுதான் நம்ம பால தண்டாயுதபாணி ஆண்டவர். அந்த தெய்வ விக்கிரகத்தை எடுத்து பார்க்கும்போது இடுப்புக்கு மேலே மிக அழகாக ரொம்ப ஒரு பொலிவோட அருமையான சிற்ப வேலைப்பாடோட ஒரு செதுக்கி வச்சுருந்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்திருக்கு. ஆனால் இடுப்புக்கு கீழே அவ்வளோ அழகாக இல்லை, கரெக்டான ஃபினிஷிங் இல்லை. இவ்வளோ அழகான சிலையில் இடுப்புக்கு கீழே இப்படி வச்சுருக்காங்களே அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு ஒரு எண்ணம், நம்ம இதை அழகுபடுத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். சிலை செய்கிறவங்களுக்கு சிலை அவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இதை கொஞ்சம் அழகுபடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் உளி வச்சு அழகுபடுத்துறதுக்கு உளி வச்சு ஃபஸ்ட்டு தட்டுறாங்க, ரத்தம் வருது அந்த தட்டின இடத்துல இருந்து. இவர் உடனே வந்து பயந்துடுறார் ரொம்ப, என்ன ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணி அந்த ரத்தத்தை கட்டுப்படுத்துகிறாரு. கட்டுப்படுத்திட்டு அதுக்கு அடுத்தது அவர் பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு மூணு மைல் தொலைவில் ஒரு ஒரு சின்ன குன்று மாதிரி ஒன்று இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இது எங்கே வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மலை இவருக்கு சரியாக இருக்கும், இந்த ஆண்டவரை வச்சு வழிபடுறதுக்கு சரியாக இருக்கும். அதோடு இல்லாமல் அந்த இடத்துலேருந்து அவர் மூணு மைல் தூரத்துலேருந்து பார்த்தா அந்த மலையும் அந்த மலை அவருக்கு கிளியராக தெரியும். அதனால் அவர் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வழிபடணும்னு ஒரு பொது நலத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மலை மேலே வச்சு வழிபடுறாரு. ஒரு சின்ன கோயிலாகவும் கட்டிடுறாரு. இப்படி தான் தண்டாயுதபாணி ஆண்டவர் வந்து சென்னிமலை மேலே வந்து அமர்ந்தார்.